திமுக ஆதரவாளர் என்று இருக்கக்கூடிய, இன்னும் சொல்ல வேண்டுமென்றால் திமுகவுடைய மிகப்பெரிய அண்டாவாக இருக்கக்கூடிய சீப்பு செந்தில் என்கிற பொறுக்கி
கேட்கணும், அவனுக்கு இடையூறு செய்யக்கூடாது என்ற பாடத்தை அவர்களுக்கு சொல்லிக் கொடுப்பதற்காக நாங்கள் வெளியே காத்திருக்கிறோம். இத்தனை பேர் இருக்கிறாங்க.
இன்னைக்கு அரங்கத்துல எங்க ஆளுங்க இல்ல, இப்ப வந்து பேச சொல்லு பாக்குறியா? எங்க ஆளுங்க வந்துட்டாங்க, இப்ப வந்து இப்படியே பேசுறாரியா? உன்னை எவன் பத்திரிகாரன் சொல்லுவான்? பத்திரிகாரனா நீ?
இடையூறு செய்யக்கூடாது என்ற பாடத்தை அவர்களுக்கு சொல்லிக் கொடுப்பதற்காக நாங்கள் வெளியே காத்திருக்கிறோம்.
சோரி புடிச்ச மொன்ன நாயி அந்த முக்குல போய் உட்கார்ந்து பிச்சை எடுக்க போகுது. அதுக்கு லவுட்ட பாரு, சவுண்ட் என்னமா குடுக்குதா இது?
நீயே சொல்லிக்கிற உன் பேர் அண்டான்னு.
என்னப்பா இவ்வளவு பெரிய மனுஷனை ஒரு பத்திரிகையாளரை நீ அண்டான்னு சொல்றியே?
என்னங்க பெரியவரை இப்படி திட்டுறீங்க? யாரு இவனா பெரியவன்? இவன் சில்ற பையங்க. தள்ளி உட்கார்றா.
ஆக்சுவலா அவர் செந்தில் சொல்றதோ செந்தில்வேல்னு சொன்னாலோ இல்ல சொம்புன்னு சொன்னாலோ அவருக்கு பிடிக்காது.
யா யா யா.
ஆனா அவரே மேடையில சொல்லியிருக்கார், என்னை அண்டானே கூப்பிடுங்க, சொம்புலாம் கூப்பிடாதீங்கன்னு சொல்லி. அதனாலதான் அவரை அண்டா செந்தில் அப்படின்னு சொல்றாங்க.
அவர் அண்டான்னு சொன்னாதான் அவருக்கு பிடிக்கும், அதனாலதான்
என்னை சொம்பு என்று சொல்கிறார்கள், நான் சொம்பு அல்ல அண்டா. அப்ப அண்டாவனா கலாய்க்க தான்டா செய்வாங்க.
என்னெல்லாம் சொல்றதா இருந்தா திமுக சொம்புன்னு சொல்லாத, திமுக அண்டான்னு சொல்லு.
என்ன கேக்குற?
என்னெல்லாம் சொல்றதா இருந்தா திமுக அண்டான்னு சொல்லு.
போடா நாய நாய போடா.
ஏன்னா அண்டா திமுக சொம்பு இல்ல அண்டான்னு சொல்லிட்டா udhayanidhi பார்த்து சந்தோஷப்படுவார், udhayanidhi மனசு குளிரும், நம்மளை பத்திய மதிப்பு உயரும். அதுக்குதான் இந்த அல்பத்தனமான விலைக்குத்தான்.
இது பிறந்ததுல இருந்தே இப்படித்தானா? மூளை வளர்ச்சி குறைவா?
இவர் பொதுவாகவே எப்பேற்பட்ட நபர்னா, திமுக மேடையில ஏறி உட்காந்துக்கிட்டு கருணாநிதி வாழ்க, stalin வாழ்க, udhayanidhi வாழ்க, இன்பநிதி வாழ்கன்னு திமுக தலைமை குடும்பத்துக்கு கழுவி விடக்கூடிய ஒரு நபர்.
உன்னைய தெரிந்தா சமூகத்துக்கு நீ யாருன்னு பொறுக்கி பேடா, நீ ஒரு பொறுக்கிடா, சமூகம் பார்த்து கொண்டு இருக்கிறது உன்னைய.
நான் ஒரு ஊடக நிகழ்வுக்கு போயிருந்தேன். அந்த நிகழ்வுகளில் என்னை தவிர வேறு யாருமே இல்லை திமுக காரங்க. அதனால என்ன பேச விடாம பாஜகவும் விஜய் கட்சியினுடைய தற்கொலைகளும் தடுத்து விட்டார்கள்.
இவர்கள் என்ன செஞ்சாங்க அப்படின்னா, நான் போய் மைக்கு முன்னாடி நிக்கிறேன் தோழர்களே, பேச கூட ஆரம்பிக்கல. ஃபர்ஸ்ட் அங்கேருந்து பேடிஎம் அப்படின்னு ஒரு சவுண்டு, பேடிஎம் பேடிஎம் தருவான், அதாவது காசு வாங்கிட்டு பேசுறாங்களாம், பேடிஎம் அப்படின்னு கொச்சைப்படுத்துற மாதிரி.
போன்பேவில் பெறப்பட்ட தொகை ரூபாய் இருநூறு.
நான் உங்களுக்கு இப்ப சொல்லும் போது உங்களுக்கு சிலருக்கு இதை கேட்கும் போது நகைச்சுவையா இருக்கும். நீங்க அந்த இடத்துல நின்று கற்பனை பண்ணி பாருங்க.
சொல்ல சொல்ல சிரிப்பா வருதுடா. நான் இங்க மனசு வருத்தத்துல இருக்க உனக்கு சிரிப்பு போடா அங்கிட்டு எந்திரிச்சு அடிக்க போறேன் சப்பு சப்புன்னு. ஓகே.
நான் யார் யாராவது அவங்க மாதிரி யாரையா பேசணும்னா, யார் யார் தனிப்பட்ட முறையில பேசணும்னா, நான் என்ன தப்பா பேசுறேன்? நான் என்ன பேசவே ஆரம்பிக்கல.
ஏய் ஏன்னா அழுகுற? ஏய் சீ, ஏன் அழுதுக்கு இருக்க நீ? ஐயா டேய் டேய் அழுகாதடா.
என் இடத்துல கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க, மனசாட்சியோட பேசுங்க. எல்லாரும் என்ன தப்பு பண்ணேன்னா கண்டென்ட்டா பேசுறது ஒரு தப்பா?
இளவு வீட்டுல பொம்பளைங்க கூட இவ்வளவு அழுக மாட்டாளுங்க, ஆனா நீ இந்த ஆளே அழுகிறியடா.
அழுகுறியாடா?
இந்த ஆளே அழுகுற நீ.
மகாராஷ்டிராவில் தேர்தலை ஆறு மாதம் தள்ளி வைத்து நீங்கள் இரண்டாயிரம் ரூபாய் தருவேன் என்று சொன்னீர்களே அப்படின்னு சொல்லி முடிக்கிறதுக்குள்ள கீழே இருந்து ஒரு கெட்ட வார்த்தையை உச்சரிச்சுட்டு தமிழ்நாட்டை பத்தி பேசுடா அப்படின்னு ஒருத்தங்க கத்துறான்.
நல்லா தானே சொல்லிக்காரு. அப்புறம் இத வரவேறுங்க.
ஆண்டு காலம் வாழ்க.
மகாராஷ்டிரால இந்த மாதிரி பண்ணாங்க அப்படின்னு ஏதோ ஒரு கருத்து சொல்லும் போது கீழே இருக்கக்கூடியவர்கள் யாரோ ஒருத்தர் தமிழ்நாட்டுக்கு வாப்பா அப்படின்ற ஒரு கருத்து சொன்னதுக்கு உடனே அவர் கோவப்பட்டுட்டு மேல
செந்தில்வேல் வந்து அந்த ஒளிவாங்கிலேயே ஒரு கெட்ட வார்த்தையை சொல்லிட்டு,
அது என்ன கருணாநிதினு சொன்னானா stalin சொன்னானான்னு தெரியல, அது என்ன ஆபாச வார்த்தையை என்ன கெட்ட வார்த்தையை பயன்படுத்தினான்னு தெரியல, ஆனால் ஏதோ ஒரு கெட்ட வார்த்தையை பயன்படுத்தி இருக்கிறான்.
வாடா ஒண்டிக்கு ஒண்டி வாடா, யாரா நீ, மேடையில நடு அவையில கத்துறாப்புல ஆவேசமா இது பண்றாப்புல, வந்து பாடுறா நான் நூறு பேரை இறக்கி காட்டட்டுமா அப்படின்னு கடுமையா ரொம்ப ஆவேசமா வந்து பேசுறாப்புல.
மிக மிக தவறான பயன்படுத்தக்கூடாத ஒரு வார்த்தையை மேடையில இருந்தே சொல்றாரு. உங்க அப்படின்ற வார்த்தைய அங்க பெண்கள்லாம் இருக்காங்க, முதியோர்கள் இருக்காங்க.
யார் செந்தில் பயன்படுத்துறாரு?
செந்தில் பயன்படுத்துறாரு.
இவனாவா? இவர்தாயா?
நான் மனுஷன் தானே, எனக்கும் கோபம் உணர்ச்சி எல்லாம் இருக்குமா இல்லையா?
அச்சம் மடம் நாணம் அப்புறம் என்ன பயிர்ப்பு இதெல்லாம் இருக்கத்தானே செய்யும். நமக்கிட்ட இல்லாம யாருக்கு?
செந்தில் அவர் சுற்று வரும்போது திமுக அரசு போன வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பொங்கலுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்தாங்க அப்படின்ற ஒரு கருத்தை சொன்னாரு. உடனே கீழே இருந்த எல்லாரும் ஸ்ட்ராங்கா அப்போஸ் பண்ணாங்க. ஏன்னா போன வருஷம் கொடுக்கவே இல்லை ஆயிரம் ரூபாய்.
என்ன ஒரு மாதிரி பேசிட்டாங்க, அதனால அந்த அரங்கத்தை விட்டு வெளியில வந்துட்டேன்.
இப்ப எனக்கு புரிஞ்சு போச்சு, இனி இவங்க என்னை பேசவே விட போறது இல்ல. அப்ப நான் இனி இந்த அவையில இருப்பது கண்ணிய குறைவுன்னு நான் பேச்சை நிப்பாட்டிட்டு அரங்கிற்கு நடுவுல வரேன்.
எல்லாருமே எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. உள்ள திமுக ஆதரவாளர்கள் ஒரே ஒருத்தர் தான் இருந்தாரு.
ஒரு பக்கியும் காணா.
பாஜக, நாம் தமிழர், தவெக, அதிமுக சேர்த்து தொண்ணூத்தி ஒன்பது பேர் இருக்காங்க. திமுக ஆதரவாளர் ஒருத்தர் தான் இருக்காரு.
அன்னைக்கு போட்டு அந்த அடி அடிக்கிறாங்க, அவங்க கையில கால்ல வந்து என்னை காப்பாத்துறதை விட்டுவிட்டு தூக்கிட்டு போற வரைக்கும் நின்று வேடிக்கை பாக்குறீங்களா? உருப்படுவீங்களா நீங்களா?
அவரே வீடியோ போட்டிருக்காரு பாருங்க, நாங்க வெளியே நின்னுட்டு இருக்கோம்.
இந்த நிலையில் நிகழ்ச்சி தொடர்ந்து நடந்து கொண்டிருக்க தன்னுடைய ஆதரவாளர்களை திரட்டி வெளியே தயாராக காத்து கொண்டிருந்துள்ளார் செந்தில்வேல்.
இன்னைக்கு முடிவு பண்றேன்டா, இந்த கைப்புள்ளையா அந்த கட்டதுரையான்னு எல்லா வண்டிய அமுக்குடா ஆறல.
ஆனா என்ன அப்படின்னா, இது போன்ற நபர்கள் இவர்களுக்கு பாடம் கற்றுக் கொடுக்க வேண்டும்.
பாஜக காரங்க வெளியே வரட்டும், அவங்களுக்கு பாடம் புகத்தும்.
அண்ணன் சேகர் பாபுவினுடைய தீவிர இங்க நூற்றுக்கணக்கில் வந்து வெளியில நின்றுருக்காங்க.
இங்க நிக்கிறவங்க எல்லாம் சேகர் பாபுனுடைய வாரிசுகள் அப்படி இப்படின்ற கருத்தெல்லாம் சொல்றாரு.
அதாவது இவன் ரோட்ல நடந்து போனா நாலு பேர் திரும்பி பார்க்க மாட்டான்.
யார் அந்த மங்கூஸ் மண்டியனையா? ஏய் மச்சான் ஒரு லூசுடா. இம்ச நச எச்ச அல்பம் ஒரு கேடு கெட்ட புறம்போக்கு. விடு மச்சான், இப்ப அவனை திட்டுற மூட்ல இல்ல.
செந்தில்வேல் வெளில போனார்ல, அவர் வீட்டுக்கு போகல, வெளில போய் சேகர் பாபுக்கு போன போட்டு ஆட்களை இறக்குங்க அப்படின்னு சொல்லி அந்த வெளில வர்ற வாசல்ல நின்னுட்டுருக்காப்ல ஒரு நூறு பேரோட.
இவன் கூலி ஆட்கள் யாரை கொண்டு வரான்னா நம்ம பேட்டை ரவுடி சேகர் பாபுவோடைய ஏரியாவில் இருக்கக்கூடிய பொறுக்கிகள், காலிகள், இந்த திமுக ரவுடிகள் இவங்களையெல்லாம் கூட்டு வந்து நிப்பாட்டிக்கிட்டு.
இதுக்கு ரவுடிங்களை கூட்டின்னு வருவியா? எங்க ரவுடித்தனம் பண்ணனாலும் சேகர் பாபு போன் அடிக்கிறேன் கவனிச்சே நீ.
நீ என்ன அவ்வளோ பெரிய அப்பாட்டாக்கிறா?
இல்ல அவ்வளோ பெரிய அப்பா டகரான்னு கேக்குறேன்.
வெளியில வாடா, உன்னை என்ன பண்ற பார் அப்படின்னு மிரட்டுறான். உதார் விடுற அளவுக்கு இவன் போறான் அப்படின்னா நீங்க யோசிச்சுக்கோங்க, இந்த பொறுக்கியெல்லாம் ஊடகவியாளரா?
அப்ப செந்தில்வேல் வெளில போனவர் சேர்பாவிட்ட சொல்லி ஆட்களை இறக்கி வெளில வரட்டும் தகராறு பண்ணுவோம் அப்படின்னு திட்டமிட்டு ஒரு தகராறு பண்றாரு.
நான் என்ன கேட்கிறேன், பத்திரிகையாளர்னு வெக்கமே எல்லாம் போட்டுக்கு தெரியுது இல்ல, டைட்டில் பத்திரிகையாளர் அண்டா செந்தில்வேலும் போட்டுக்கு தெரியுது இல்ல, நீ என்ன பத்திரிகையாளர்?
சோறு தான் திங்கிறியா இல்ல பியல் திங்கிறியாடா பே போனே? இந்த பொழப்புக்கு நாலு பேர் பொழைக்கிற மாதிரி கிகோலோ பையன்.
இவனையெல்லாம் நீங்கள் வந்து ஒரு கருத்தரங்கத்துக்கு கூப்பிட்டீங்கன்னாக்கா இவனெல்லாம் ஆக்கப்பூர்வமான கருத்தை பேசுவானா?
போட்டு பேசாதீங்க, மான பிரச்சனை. மானம் என்னடா மானம்? எத்தனாவுக்கு மண்டி போட்டு குடும்பமே உட்கார்ந்து தின்னுருக்கீங்க, உங்களுக்கு மான பிரச்சனை வேற யாடா?
இன்னைக்கு அண்டாலாம் வந்து கதர்றார்.
வெல்லட்டும் வெல்லட்டும் திராவிடம் வெல்லட்டும், வெல்லட்டும்
அப்ப அடுத்ததா ஊடகத்துக்கு போகும்போது கீழே என்ன போடணும்? திமுக ஊடக பிரிவை சார்ந்தவன், திமுக ஆதரவாளன் அப்படின்னு தானே போடணும்.
இப்படி சோறு திங்கிறக்கு எவ்வளவு மானம் கட்டு போய் தெரிய வேண்டியிருக்கு தெரியுமா?
சாதாரணமா யூடியூபை பார்க்கக்கூடிய அனைத்து நபர்களுக்கும் செந்தில்வேல்னா யாருன்னு தெரியும்.
இன்பநதி மூத்திரத்தை குடித்து வாழற நாய் நீ, நீ எல்லாம் வந்து பெரிய மானஸ்தம் மாதிரி என்ன பெரிய அப்படியே ஒரு பில்டப் கொடுக்குற. இதில் பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட ஒரு ஆறு கோடி ரூபாய்க்கு வீடு வேற வாங்கியிருக்கான் இந்த நான்கரை ஆண்டுகள்ல.
நல்ல சாவு வருமா? செத்தா குளிப்பாட்ட தண்ணி கிடைக்குமாடா? புணம் தூக்கம் உங்களை வண்டி கிடைக்குமாடா?
இவனுக்கு எதுக்கு ஆறு லட்சம் ஏழு லட்சம் என்று டிஐபிஆர்லேருந்து மாதம் செல்கிறது? எனக்கு வரக்கூடிய தகவல் பதினைந்து லட்சம் என்று சொல்கிறார்கள் மாதம்.
டேய் டேய் இப்படிலாம் பண்ணேன்னு வச்சுக்கடா, நாசமா போயிருவடா, அழிஞ்சு போயிருவ. இந்த எண்ணத்தை மாத்திக்க, இல்லைன்னா நீ அவ்வளவுதான்.
எங்கள் பணத்தை எடுத்து இந்த நாய் உனக்கு கூவுறதுக்கு நீ ஏன் கொடுக்குற? ஏதாவது ஊர்பட்ட பணத்தை நீ கொள்ளையடிச்சு வச்சிருக்கியே, உன் கேடுகட்ட கருணாநிதி குடும்பம், stalin குடும்பம், இதெல்லாம் கொள்ளையடிச்சு வச்சிருக்கீங்களே, அதுலேருந்து எடுத்து கொடுங்க.